நான் தப்பே பண்ணலை, ஆனால் என்னை சந்தேகப்பட்டு கேள்வி கேட்டுட்டாங்க, இதுக்கு மேலே நான் உயிரோடு இருக்கணுமா அப்படின்னு நினச்சி பதினெட்டு வயசு பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இந்த செய்தி எல்லாருமே பார்த்துருப்பீங்க. மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் இருந்தது இதை பார்க்கும்போது. இப்போ இதில் பேச வேண்டிய விஷயம் என்ன, கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. நான் யார்கிட்டயாவது பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் அவங்க என்னை ஜட்ஜ் பண்ணிடுவாங்களோ, என எனக்கு ஏதாவது ஒரு இடத்துல நான் எனக்கு பேசணும்னு தோணுது, எனக்கு அடிக்கடி தற்கொலை எண்ணம் வருது, இந்த மாதிரியான யோசனைகள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒன் not four அப்படின்ற இந்த டயல் ஃப்ரீ நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கான கவுன்சிலிங்கை அவங்க கொடுப்பாங்க. இது கவர்மெண்ட் ஏற்படுத்தின ஒரு சர்வீஸ். அதனால் உங்களுக்கு அந்த மாதிரியான எந்த எண்ணங்கள் இருந்தாலும் இந்த நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கான கவுன்சிலிங்கை பெற்றுக்கோங்க. தற்கொலை எதற்கும் தீர்வாகாது அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோயம்புத்தூர் அப்படின்னாவே காலேஜுக்கு ஃபேமஸ் தான். அதில் இந்த காலேஜ் பேர் சொன்னால் தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஹிந்துஸ்தான் காலேஜ். இவங்க நிறைய டைப் ஆஃப் காலேஜ் வச்சுருக்காங்க. அதில் அவங்களுடைய பேராமெடிக்கல் காலேஜும் ஒன்று. இங்கே திருவண்ணாமலையிலேருந்து அனுப்பிரியா அப்படிங்கிற பொண்ணு படிக்க வராங்க. ஃபஸ்ட் இயர் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் இயருக்கும் தேர்ட் இயருக்கும் சேர்த்து ஒரு ட்ரைனிங் செஷன் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இது வந்து பெரிய காலேஜ், அதனால் ஒரு அஞ்சாறு மாடி இருக்கக்கூடிய காலேஜ். அந்த இந்த செஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அஞ்சாறு மாடியில் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் இந்த ட்ரைனிங் செஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் லஞ்ச் பிரேக் விடுறாங்க. லஞ்ச் பிரேக் விட்டதுக்கு அப்புறமாக எல்லாரும் திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு தேர்ட் இயர் பொண்ணோட ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் காணாமல் போயிடுச்சு. அப்போ அவங்க போய் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப் டீச்சர்ஸ் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அப்போ எல்லாத்துக்கிட்டையும் வந்து அவங்க என்கொயரி பண்ணுறாங்க. அங்கே சிசிடிவி கேமராவும் இருக்குது. அப்போ அனுப்பிரியா ரெண்டு மூணு டைம் உள்ளே உள்ளே வந்துட்டு போனதை வந்து பார்த்துருக்காங்க. அதை வச்சு அவங்கக்கிட்ட விசாரணை பண்ணுறாங்க. மதியம் ஆரம்பித்த விசாரணை சாயந்தரம் வரைக்கும் ஒரு மூணு மணி நேரம் எல்லாம் விசாரணை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அனுப்பிரியா கூடவே இருந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒருத்தரையும் கூப்பிட்டு, என்ன நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையா, நீ என்ன அடித்து விளையாடுற, இந்த விசாரணையை தாண்டி நீ என்ன இந்த பொண்ணை வந்து பையனும் பொண்ணும் நீ வந்து அடிச்செல்லாம் விளையாண்டுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மிஸ் அப்படின்னா அவங்க அவங்க அவங்களுக்கான அந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு திரும்ப திரும்ப சொல்லுது, இல்லை நான் எடுக்கலை, பணத்தை நான் எடுக்கலை அப்படின்னு சொல்லுது. ஆனாலும் இவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. திருப்பி திருப்பி வந்து நீ தான் எடுத்த, நீ தான் எடுத்த, நீ தான் எடுத்த அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ இந்த பொண்ணு திருப்பி திருப்பி சொன்ன உடனேயும் கூட அவங்க வந்து அதை கேட்காம இந்த பையனும் வந்து சொல்கிறான், ஒருவேளை பரவாயில்லப்பா, நீ எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, சொல்லு, உண்மையை சொல்லு அப்படிங்கும்போது, இல்லைடா நான் எடுக்கல அப்படின்னா தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்டையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா இவங்க கேட்டதுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணு அதை எடுத்ததா இல்லையான்னு அந்த பொண்ணு இன்னும் அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கு அந்த விசாரிச்ச அந்த பிரின்சிபல் டீச்சர்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் சொல்லிடுறோம், உங்களுடைய வீட்டுக்கு நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறோம், நீ ஒரு எக்ஸ்பிளனேஷன் லெட்டர் கொண்டு வா அப்படின்னு. இப்போ இந்த பொண்ணுக்கு என்ன இருக்கும், ஒரு ஒரு திருவண்ணாமலை மாதிரி ஒரு ஒரு இடத்துல இருந்து ஃபஸ்ட் இயர் காலேஜ், இதுக்கும் அவங்க வந்து சிங்கிள் பேரண்ட், அவங்க மது அவங்க மதர், அவங்க அந்த பொண்ணுக்கு அப்பா இல்லை. அப்போ அங்கேருந்து கொண்டு வந்து என்னை படிக்க வைக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த தன்னுடைய அம்மா கேள்விப்பட்டால் எவ்வளவு மன வருத்தப்படுவாங்க. இல்லை இல்லை மேம் சொல்லாதீங்க, எங்கள் அப் எங்கள் அம்மா கிட்ட சொல்லாதீங்க, ஃபோன் சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டும் கூட மேம் இல்லை உங்களுக்கு டவுட்டாக இருந்தது அப்படின்னா சிசிடிவி கேமராவை ஒரு டைம் செக் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அதை அதை வந்து அவங்க காதிலே வாங்கிக்கல. திருப்பி திருப்பி வந்து நீ தான் எடுத்த நீ தான் எடுத்தன்னு மட்டும்தான் மேம் சொன்னதாக வந்து அவருடைய ஃப்ரெண்டு சொல்கிறாங்க. அப்புறமா அவங்க வீட்டுக்கு வந்து நீ கண்டிப்பாக வாங்கிட்டு வந்துடணும், நீ வாங்கிட்டு வா, லெட்டர் வந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அப்புறம் கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு அவருடைய அவர் அவரை விடாமல் அவருடைய ஃப்ரெண்டுக்கு சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரும்போது அவரோட ஃப்ரெண்டும் கூட இல்லை பரவாயில்ல வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லும்போது நாலாவது மாடிக்கு வந்து நின்றுருக்காங்க. நின்றுட்டு என்னோட பேக் தானே நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லும்போது அவங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பேக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணத்தானே செய்வாங்க. அப்போ எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இப்போ வேறு நம்ம ரெண்டு பேரும் அடித்து விளையாடுறதெல்லாம் சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அதனால நீ இதெல்லாம் பண்ண வேண்டாம், நீ போ, நான் என் பேக்கை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. இவ எதுக்கு இதெல்லாம் எப்படி சொல்கிறான் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டு அந்த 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 ஃப்ரெண்ட் இருக்கார் இல்லையா, அந்த பையன் கொஞ்சம் தூரம் இறங்குறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு நாலாவது மாடியிலேருந்து கீழே குதிச்சிடுறாங்க. கீழே குதிச்சு இவங்களுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு எல்லாம் கூப்பிட்டு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துட்டு அவங்களுடைய இந்துஸ்தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லையா, அவங்க காலேஜ் ஹாஸ்பிட்டல்லையே சேர்க்குறாங்க. ஒரு மூணு மணி நேரமாக வந்து அந்த அவசர முதல் முதலுதவி சிகிச்சை செய்கிறாங்க. அப்போ எல்லாருமே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கும்போது யாருக்குமே எந்த பதிலும் சொல்லலை. பிளட்டு வேணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து பிளட்டெல்லாம் இல்லை இல்லை வேண்டாம், பிளட்டெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பயே ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே வந்து ஏதோ ஒரு தெரிஞ்சிருக்கு, ஏதோ ஆயிடுச்சு இந்த பொண்ணுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிளம்பி வந்ததுக்கு அப்புறமாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட சொல்லலை, இப்படி விழுந்துட்டாங்கன்னு மட்டும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமாக வந் பக்கத்தில் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் வந்து அவங்க கூட சமாதானப்படுத்தி அந்த அவங்களுடைய உடலை, அனுப்பிரியாவுடைய உடலை அவங்க வீட்டுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரொஃபஸர் வந்து அவங்களுடைய பிரின்சிபல் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஒரு நார்மல் ப்ரொசீஜருங்க. ஒரு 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 பொண்ணோட அமௌண்ட்டை காணும் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்கள் அதைத்தான் விசாரித்தோம், நாங்கள் ரொம்ப க கண்டிப்பாகலாம் வந்து வந்து விசாரிக்கல, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் நாங்கள் விசாரிக்கல, ஒரு இயல்பாகத்தான் விசாரித்தோம். அதே மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாளைக்கு வீட்டிலேருந்து வந்தாலும் கேட்பாங்க இல்லையா, அதனால நாங்கள் வந்து சொன்னோம் அப்படின்றாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முதல் சொன்ன வார்த்தை இந்த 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 பொண்ணுடைய இறப்பை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை என்ன பார்த்தீங்கன்னா, இந்த காலேஜுக்கு இதே வேலை தாங்க, பொண்ணையும் பையனையும் சேர்த்து வச்சு பேசுறதே தான் வேலை, நீ இப்படியா அப்படியான்னு பேசுறதே தான் வேலை. அந்த பொண்ணு வந்து ரொம்ப போல்டான பொண்ணு, அந்த பொண்ணுக்கு இந்த நிலைமைனா எங்களுடைய லைஃப் எல்லாம் நாளைக்கு, நான் அதில் நிறைய தேர்ட் இயர் படிக்கிற சீனியர் பிள்ளைங்க தான் வந்து பேசியிருந்தாங்க. அப்போ நாளைக்கு எங்களுடைய லைஃப் எல்லாம் என்ன ஆகும் சார், எங்க எங்களுக்கு வந்து இதுக்கு ஒரு ஒரு தீர்வு கிடைச்சே ஆகணும். அந்த பொண்ணு திரு அந்த பொண்ணு எடுக்கலைன்னு சொல்லிச்சு, பணத்தை எடுக்கலைன்னு சொல்லிச்சு, ஆனால் அதுக்கான ப்ராப்பர் இது இல்லை. அது போக அந்த நீ தான் எடுத்த நீ தான் எடுத்த நீ தான் எடுத்தன்னு திருப்பி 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 அந்த பொண்ணு மேலே வந்து அந்த பழியை சுமத்தினாங்க, அந்த பொண்ணை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணாங்க, அதனால தான் அவள் இப்படி பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதில் எது உண்மை எது பொய் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இப்போ அந்த அந்த உயிர் இங்கே இல்லை. இப்போ இதனுடைய இந்த இதில் நாம் கவனிக்க வேண்டியது அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த அணுகுமுறையை தான் நான் சொல்லுவேன். ஒரு பொருள் வந்து காணாமல் போச்சு அப்படின்னா யாராக இருக்கட்டும்ங்க, நம்ம நம்ம ஒருவேளை அந்த பொருளை எடுத்தே இருந்தாலும் கூட எல்லாத்துக்கு முன்னாடி நீ தான் எடுத்த அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணும்போது யாருக்குமே வந்து ஒரு ஒரு பெரிய மன உளைச்சல் வரும். இப்போ ஒன்று வச்சுக்கலாம், ஒரு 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 கிளாஸ்ல ஒரு பணம் திருடு போயிடுச்சு. பொதுவாக எல்லாத்தையும் விசாரிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு வழக்கமான முறைன்னு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் விட்டுட்டு நீ தான் எடுத்த அப்படின்னு பாயிண்ட் அவுட் பண்ணும்போது யாருக்கா இருந்தாலுமே அது ஒரு பெரிய மன உளைச்சலை தரும், கோபம் வரும், எல்லா எல்லாமே நடக்கும் தான் இல்லையா? அப்ப எப்படி நீ பாயிண்ட் அவுட் பண்ணன அப்படின்றது ரெண்டாவது பட்சம். சிசிடிவி கேமரா பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ திருப்பி திருப்பி அந்த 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 அவருடைய ஃப்ரெண்டு இருக்காங்களே, அனுப்பிரி அனுப்பிரியாவுடைய ஃப்ரெண்டு, அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ அத்தனை டைம் சொல்றாங்க, மேம் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க சிசிடிவி செக் பண்ணுங்க, சிசிடிவி செக் பண்ணுங்கன்னு அத்தனை டைம் சொல்லியும் கூட வந்து செக் பண்ணலை அப்படின்றாங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை சில சில நேரங்களில் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஆசிரியருக்கு ஒருத்தங்களை பிடிக்கல, இல்லை ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லிட்டாங்கன்னா அவங்களை ஏதாவது ஒண்ணுல ஃப்ரேம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒருவேளை அந்த மாதிரியா கூட இருக்கலாமோ அப்படிங்கிறது தோணுது. இதுல இதுல இந்த இந்த அணுகுமுறை அப்படிங்கிறது தாங்க ஒரு விஷயம். பொதுவா இது இது வந்து கதையா இல்ல உண்மையாலுமே நமக்கு கதையாக சொல்லப்பட்டிருக்கலாம், நிறைய பேருடைய வாழ்க்கையிலும் கூட நடந்திருக்கலாம். சின்ன கிளாஸ்லலாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பென்சிலோ ஏதோ ஒன்று திருடு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த அந்த டீச்சர் எல்லாத்தையும் வந்து இது செக் பண்ணி நீ தான் எடுத்த அப்படின்னு எல்லாத்துக்கும் முன்னாடியும் எடுக்க மாட்டாங்க. எல்லாரும் வெளியே போயிருங்க, நான் ஒரு பொருள் வைக்கிறேன், யார் எடுத்திருந்தாலும் எல்லாரும் எடுத்துட்டு போங்க, கொண்டு வந்து கையில போட்டுருங்க. அது பென்சில் ஆகட்டும் பணமாகட்டும் ஏதோ ஒரு பொருள் இப்படி ஆயிடுச்சுன்னா கொண்டு வந்து போட்டுருங்க. அப்போ காணாம போன பொருள் அந்த பொருளும் கிடைச்சிரும், யார் எடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனா அந்த டீச்சருக்கு தெரியும் இவங்க தான் எடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் கூப்பிட்டு அவங்க வந்து அதை அவ அவ அவங்களுக்கு நல்லா அட்வைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை அதை அதை காணா கண்டும் காணாத மாதிரி கூட போயிருக்கலாம். இந்த மாதிரியான கதைகளை நம்ம கே கே கேள்விப்பட்டிருப்போம். அப்போ இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறைகள்லாம் எங்க போயிடுச்சு? ஒரு ஒரு பொண்ணை நம்ம கூப்பிட்டு இப்படி இப்படி எல்லாத்துக்கு முன்னாடி இத்தனை நேரமா அப்படி விசாரிக்கிறோமே, அவங்களுடைய மனது அப்படிங்கிறது எவ்வளவு காயப்படும் அப்படிங்கிறது டீச்சர்ஸ்க்கு தெரியலையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
ஒருவேளை அந்த பொண்ணு தப்பே செஞ்சிருந்தாலும், நான் தப்பு செஞ்சுட்டாங்கன்னு நான் சொல்லலை, செஞ்சிருந்தாலும் ஒரு டீச்சர் வந்து இப்படி இவ தான் தப்பு பண்ணா, இவ தான் அப்படின்னு வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லுவாங்களா? நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆசிரியருக்கு தெரியும் ஒரு குழந்தையுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறது. இங்க குழந்தை அப்படின்னா பதினெட்டு வயசுக்கு உட்பட்டவங்க எல்லாருமே குழந்தைகள் தானே. அப்ப இப்பதான் காலேஜுக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னா பதினெட்டு வயசுக்குள்ளதான் இருப்பாங்க. அவ்வளோ சென்சிட்டிவான அந்த டீனேஜ் அப்படிங்கிறது அவ்வளோ சென்சிட்டிவான ஏஜ் தானே. அப்ப அவங்க அவங்கள எப்படி அந்த அப்படி ஒரு ஒரு குற்றச்சாட்டை அவங்க ஈஸியா அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஒருவேளை தப்பு செஞ்சிருந்தாலும் கூட இப்படி அணுகி இருக்க கூடாதோ, ஏதோ ஒரு இடத்துல ஆசிரியர்களா அவங்க தவறிட்டாங்களா அப்படிங்கிறதும் எனக்கு வந்து தெரியல. இப்போ இன்னைக்கு நம்ம இப்ப பேசிட்டு இருக்க நேரத்துல அந்த அமௌண்ட்டை யார் வேணாலும் திருப்பி கொடுத்துடலாம். ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிறது வந்து திருப்பி கொடுக்கறது தான். ஆனா அதுக்கு பதிலாக அந்த அந்த உயிர் திருப்பி வருமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. குழந்தைகள் பொதுவாகவே அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ண ஹேண்டில் பண்ண முடியாம சூழ்நிலை வந்து நிறைய பேத்துக்கு இருக்கும் இல்லையா? என்னை வந்து என்னை வந்து இப்படி எல்லாரும் முன்னாடியும் கேள்வி கேட்டாங்க, என்னைய பாயிண்ட் அவுட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற எல்லாத்துக்குமே அந்த மன உளைச்சல் இருக்கும்ல. அப்ப அதை புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ட்ரைனிங் எல்லாம் கொடுத்து தானே ஆசிரியர்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அப்ப அதெல்லாமே கொஞ்சம் கம்மியாயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் கூட வருது. இதை பார்த்துட்டு இருக்கிற காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாவோ இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நிச்சயமா எந்த பிரச்சனைக்குமே வந்து தற்கொலை அப்படிங்கிறது வந்து தீர்வாகாது. ஒருவேளை இன்னைக்கு அனுப்பிரியா உயிரோட இருந்திருந்தா நிச்சயமாக நம்ம வாதாடி சிசிடிவியை பாருங்க நான் எடுக்கல அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்கலாம். அவங்க அம்மாவுக்கும் வந்து பெருமையா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப அந்த உயிர் போயிடுச்சே, உயிர் போயிடுச்சு, அதை திருப்பி தப்பா ரைட்டா அப்படின்னு ஆர்கியூ பண்ணவே முடியாது. அதனால எந்த இடத்துலயாக இருந்தாலும் நின்று ஃபைட் பண்ணுங்க. எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு உண்டு அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க.